ஏலே ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்ச இளவரசன் ஃபேமிலி elagayu அவர்களுக்கு தான். இளவரசனே என்னனே போங்க, நானும் எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு தத்துவம் சொல்கிறது, அட்வைஸ் சொல்கிறதுனே, ரொம்ப சங்கடமாக இருக்குது. சில விஷயம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதாவது நீங்கள் பண்ணுற விஷயம் எப்படி தரமாக இருக்குது, திருடனுக்கு கையில் நம்மளே திருடுறதுக்கு சாவியை தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நண்பர்களே, இப்போ இளவரசனை நீங்கள் வந்து இப்போ நகை கடைக்கு போயிருக்கீங்க இல்லையா? நகை கடைக்கு போனதெல்லாம் சரிதான், நகை எடுக்கலாம் வேணும், பொண்டாட்டி இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, நமக்கு தங்கச்சிக்கு எடுக்கணும், அது ஓகே. ஆனால் நீங்கள் இந்த நகை எடுக்கிற விஷயத்தை ஏன் நீங்கள் வந்து வெளியே சொல்கிறீங்க? ஏற்கனவே ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கு வந்து களவாணி போய் வீட்டுக்கு வந்து இறங்கிட்டு போயிட்டான். இப்போ இதுவும் நீங்கள் நகை எடுக்கவங்க ஏன் சொல்கிறீங்க? ஏற்கனவே இந்த சோசியல் மீடியாவில் வந்து நம்ம கொஞ்சம் ரீச் ஆகி போகிறோம், ஒரு 100 வியூஸ் எனக்கெல்லாம் தாண்டி கூட போச்சுன்னா என்னை முதுகில் குத்துனவங்க, முதுகில் குத்த போகிறவங்க எல்லாருமே வயிறு எரிஞ்சு நிற்கானுவோம். நீங்கள் இந்த வியூஸு போகிறதையும் பார்த்து உங்களுக்கு வயிறு எரிஞ்சவன் இருக்கான், பணம் யூடியூப்லேயே சம்பாதிக்காருன்னு சொல்லி வயிறு எரிஞ்சவனு இருக்கான். அதே மாதிரி இந்த வீடு கட்டுறோம், கார் வாங்குறதும், அதையும் சில couples யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு அலைதாங்க. அதுக்கும் மக்கள் வயிறு ஏறி தான் களவாணி போய் வீட்டுக்குள்ளே ஓட்ட பறிச்சு இறங்கிடுதான். இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? ஏன் சொல்கிறீங்க நான் கடைக்கு போனோம் வச்சேன்னு? திருப்பி வந்து எவனா களவாணி போய் வீட்டுக்குள்ள இறங்கி ஏதாவது வரணும், தங்கச்சி வர ஒத்தையில் இருக்குது, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அலையாதீங்க இளவரசனே. ரொம்ப சங்கடமாக இருக்குது இளவரசனே. சே, என்ன சொல்கிறேனே தெரியல. அதாவது சோசியல் மீடியா ஏற்கனவே நம்ம வளர்ந்து வருவோம்ட்டு நிறைய பேர் பொறாம பிடிச்சி அலைவான். இவன் எப்படிடா இவன் கீழே விழுவான்னு நினைப்பான். ஆனால் நம்ம வந்து எந்திரிச்சி மேலே சிங்கம் மாதிரி வந்துட்டு இருப்போம்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் அப்படி வரும்போது இந்த மாதிரி நகை எடுக்க வைக்கணும் வெளியே சொல்லாமல் எடுங்க. 10 ரூபா பணம் வந்து வெளியே தெரியாமல் சொல்லாமல் கொள்ளாமல் சேர்த்து வைங்க. பிள்ளைங்க நல்லபடியாக தங்கச்சிக்கு சேர்த்து வைங்க, சந்தோஷமாக இருங்க. இனிமேல் வெளியே சொல்லாதீங்க இளவரசனே. அப்புறம் அது வந்து தங்கச்சி வீட்டில் ஒத்தியில் இருக்குது, நகையால் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், திருடனுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி ஆயிரும். சரியா? சரி ரைட்டு, என்னவோ ரைட் நடக்கட்டும். ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.